ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நற்பவி என் சின்ன பையன் தமிழ் ரைம்ஸும் திருக்குறளும் மழலை பேச்சில் சொல்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்கலாம்.
எங்க தம்பி தமிழ்ல ரைம்ஸ் பண்றேன், நீங்களும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசம்மா தோசம்மா தோசை, அம்மா அத்தா தோசை, அச்சி மலு உள்ளு மலு காதித்த தோசை, அப்பாவுக்கு நாலு, எங்களுக்கு ஏழு, பாப்பாக்கு ஒன்று, சின்ன சின்ன ஆட்டா பேர் ஊட்ட.
Very good Santhahasan.
குழந்தைகளுடைய மழலை பேச்சை கேட்டாலே நம்ம ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். என் சின்ன பையன் அவங்க அண்ணா கூட சேர்ந்துக்கிட்டு வாத்து சாங் பாடுறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குல்லா வாட்ட வா குவா.
ஸ்டார்ட்.
குல்லா குல்லா வாட்ட வா குவா வாட்ட, மெல்ல என்ன கேட்ட வேலைக்கு நான் வேலைக்கு என்ன பாட்ட, மெல்ல மெல்ல நாக்கோ சின்ன மயவாட்டு.
ஒரு திருக்குறள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல சொன்னேன், அவன் எப்படி சொல்கிறான் கேளுங்களேன்.
தீயினால் சுட்ட புண். ஸ்டார்ட்.
தீனா துட்ட பூ குல்லபூன் ஆலவே நானா துட்டவது.
Very good.
எங்க தம்பி பாடின திருக்குறளும் அப்புறம் தமிழ் ரைம்ஸும் எப்படி இருந்தது கம்மாயில தட்டி விடுங்க. Bye friends.
Bye friends சொல்லு.
பாய்.